Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் dinner recipe தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே காலையில் டிஃபனுக்கும் நைட்டு டின்னருக்கும் இட்லி தோசை இல்லைன்னா சப்பாத்தி பூரி தான் செய்வோம். ஒரு டைம் இந்த மாதிரி அவலும் பாசிப்பருப்பும் வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. நான் மெலிசான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 டைம் இது நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுத்தி கழியக்கூடாது. அவல் வந்து கொலகொலன்னு ஆயிடக்கூடாது, உதிரி உதிரியாக இருக்கணும். அதனால் மேலாப்பில் அப்படியே அதில் இருக்கிற தூசியெல்லாம் போகிற மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டைம் நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி விட்டு கழுவுனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம், நல்லா பொல பொலன்னு உதிரியாக ஊறி வரணும். அதனால் அளவாக தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இது ஊறட்டும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு எந்த கப்பில் அவல் எடுத்தனோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இந்த பாசிப்பருப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் லைட்டாக செவந்து வறுப்பட்டமான ஒரு அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்கிற அளவுக்கு வறுக்க வேண்டாங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக செவந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இது 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழிஞ்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்பில் 1/4 கப்பு பாசிப்பருப்புக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். இந்த பாசிப்பருப்பு உதிரி உதிரியாக வெந்து வரணும், கொல கொலன்னு வந்துடக்கூடாது. அதனால தண்ணி ஒரு அரை கப் சேர்த்துனா போதும். சேர்த்துட்டு இதுக்கு மூடி போட்டு ஒரு 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் பாசிப்பருப்பு வெந்திருக்கணும். உங்களுக்கு பாசிப்பருப்பு அங்கேயே லைட்டாக அப்படி தட்டுப்படுற மாதிரி அது மாதிரி லைட்டாக இந்த கொலையை வெந்து வந்திருக்கணும். நல்லா கொல கொலன்னு அப்படியே நமக்கு இந்த பாயசத்துக்கு செய்கிற மாதிரி வேகாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது ஓரமாக எடுத்து ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துன தண்ணிக்கு இந்த மாதிரி அவல் பொல பொலன்னு அப்படியே உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இதையும் ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் நல்லா சுவையாக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துருக்குறேங்க. வெள்ளை உருட்டுளுந்து நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்துற அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறமா இது கூட பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது கூடயே காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சுருக்கிறேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக வர மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் பச்சை வேர்க்கடலைக்கு பதிலாக வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை சேர்த்தனால ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கடுத்ததாக இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா. நான் இன்றைக்கி சேர்க்கலை. மஞ்சள் தூள் 2 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. இந்த தேங்காய் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுங்க. அந்த தேங்காய் லைட்டாக அந்த வறுப்பட்ட மணம் இருக்கணும். அப்போ தான் அந்த aval upma நல்லா சுவையாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருந்த பாசிப்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா அந்த கொல கொலன்னு அந்த பாசிப்பருப்பு aval upma அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த உதிரி உதிரியாக அந்த மாதிரி வேக வச்சு சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்து வேக வைக்கும்போது குழஞ்சிரும் அப்படின்னா நீங்கள் தனி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கூட வேக வச்சு உதிரி உதிரியாக வேக வச்சு இது கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்பி லைட்டாக பரட்டி விட்டுக்கலாங்க. லைட்டாக பரட்டி விட்டதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த அவலை சேர்த்துக்கலாம். அவல் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துனதுக்கப்புறமா இந்த aval pasiparuppu upmaக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட அரை மூடி அளவுக்கு லெமன் ஜூஸும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அது பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி லெமன் ஜூஸ் சேர்க்கலை, அது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்தும் செய்யலாம், சேர்க்காமையும் செய்யலாம். நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு அந்த பாசிப்பருப்போடு நம்ம சேர்த்துருந்த அவல் எல்லாம் நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாம். கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில தூவி இறக்கினீங்கன்னா சூப்பரான சுவையான ஹெல்த்தியான பாசிப்பருப்பு aval upma ரெடி. நம்ம இது எப்பயும் சாப்பிட்ற இட்லி தோசை சப்பாத்தி பூரிலேருந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றக்கும் ஹெல்த்தியாக இருக்குங்க. இது நீங்கள் ஈவினிங் டைம் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.